6 மாதம் பகல், 6 மாதம் இரவு. இதுதான் தேவர்களுக்கு. நம்முடைய ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள். கார்த்திகை மாதம் வர்ற பௌர்ணமி மிகவும் சிறப்பானது. அப்ப கிரிவலம் போனா நாம நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். விஷ்ணு பகவானை நோக்கி விரதம் இருந்தாங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சரி, 10 கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுல 4 கல்யாணம் வந்து விவாகரத்து அப்படின்னு வந்து நிக்குது. உங்களால திருவண்ணாமலைக்கு போக முடியாட்டாலும் வீட்டிலேயே 6 நெய் விளக்கு ஏத்துங்க. வணக்கம். Trend Bhakthi நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசம்னா என்ன, கார்த்திகை மாசத்தோட சிறப்பு, கார்த்திகை மாசம் ரொம்ப தெய்வீகமானதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் இப்போ தெளிவா விரிவா பார்க்க போறோம். அதாவது முதல்ல கார்த்திகை மாசத்துக்கு கார்த்திகை அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். கார்த்திகைனாலே காரூரில் மேகங்கள் சூழ்ற காலம், அதாவது மேக கூட்டங்கள் அதிகமாக கூடுற காலம். மேக கூட்டங்கள் அதிகமாக கூடுற காரணத்தினால மழை பொழியும். கார்த்திகை மாசம்னாலே நல்ல மழை பொழியும். அதனால காந்தல் மலர்கள் வந்து நாடு பூரா நல்லா மலர்ந்து மனம் வீசும். காந்தல் மலர்கள் மலர்வதனாலையும் மழை பொழியிறதுனால தான் இந்த மாசத்துக்கு பேர் கார்த்திகை மாசம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, கார்த்திகை மாசத்துக்கு நிறைய வெவ்வேறு சிறப்புகள் இருக்கு. அதாவது துளசி தேவி விஷ்ணு பகவானை மணந்தது இந்த கார்த்திகை மாசம்தான். அதாவது பக்தி அப்படின்னு சொல்றதுக்கு பேர் போன மாசம் இந்த கார்த்திகை மாசம்தான். காரணம் என்னன்னா, உங்களுக்கு உத்தராயணம் தட்சாயணம்னா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் நான் மேலோட்டமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். உத்தராயணம்னா என்ன, தட்சாயணம்னா என்ன? உத்தராயணம்னா தேவர்களுக்கு பகல் பொழுது, தட்சாயணம்னா தேவர்களுக்கு இரவு பொழுது. இப்போ பகல் பொழுது இரவு பொழுது நமக்கு எப்படி ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு, அதே மாதிரி தேவர்களுக்கு 6 மாதம் பகல் 6 மாதம் இரவு. இதுதான் தேவர்களுக்கு. நம்முடைய ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள். அதனால நம்முடைய 12 மாதம் 6 மாதம் வந்து பகலாகவும் 6 மாதம் இரவாகவும் தேவர்கள் வந்து வச்சிருக்காங்க. இதுதான் தேவர்களுடைய மாசம். அந்த வகையில இது தட்சாயன காலத்துல வருது. தட்சாயன காலம்னா மாலை 6 மணியிலிருந்து விடிய காலையில 6 மணி வரைக்கும் தட்சிணாயன காலம். இந்த தட்சிணாய காலத்துல இந்த கார்த்திகை மாசம் எங்கே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 மணியிலிருந்து 4 மணி. அதாவது 3 மணியிலிருந்து 4 மணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன வேலை என்ன காரியம் செய்யணும், என்ன வேலை செய்யணும், எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் அது சிறப்பு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதமே பிரம்ம முகூர்த்த மாதம் தேவர்களுக்கு. இப்போ எப்படி நமக்கு 3 to 4 1 மணி நேரம் பிரம்ம முகூர்த்தமோ, அதே மாதிரி Karthikai Matham முழுவதுமே பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு. அதனால தேவர்கள் தேவர்கள், முனிவர்கள், தவசிகள் எல்லாம் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இறைவனை துதிக்கிறவங்க இறைவனை துதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ப்ரே பண்றவங்க ப்ரே பண்ண ஆரம்பிக்குவாங்க. வேத விற்பனர்கள் வேத வியாசங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி சகலமும் மேலோகத்தில் சிறப்பாக நடக்கிற ஒரு நேரம் தான் இந்த Karthikai Matham. அதனால இந்த Karthikai Matham முழுவதுமே அருள்மழை பொழியும். இந்த Karthigai Matham முழுவதுமே அருள் வெள்ளம் பெருகும். இந்த கார்த்திகை மாதத்துல எந்த வேலை செஞ்சாலும் சிறப்பா இருக்கும்பா. இந்த மனித பிறவியில எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய துயரம், எவ்வளவு பெரிய சம்பவமாக இருந்தாலும் இந்த கார்த்திகை மாசத்துல நம்ம விரதம் இருந்து இறைவனை நோக்கி என்னை காப்பாத்து அப்படின்னு கையை நீட்டினோம்னா நிச்சயமா இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். ஏன்னா இது இறைவனுடைய மாசம். இந்த மாசத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, சந்திரன் நிலவை நோக்கி அருகில வரும். சந்திர பகவான் பூமியை நோக்கி அது பக்கத்துல வருவார். பக்கத்துல வர்ற இந்த நேரத்துல இறைவனும் இறைவியும் உலா வருவாங்க. அதாவது சிவனும் பார்வதியும் சிவசக்தி ரூபமாக இந்த பூமிக்கு உலாவ வருவாங்க. அப்போ அவங்களுடைய அருள் பக்தர்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இறைவனும் இறைவியும் நேரடியா வர்றதுனால அவங்களுடைய அருளுடைய பவர் மிக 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 ஜாஸ்தி. இந்த நேரத்துல நம்ம இறைவன்கிட்ட மனசார என்ன வேண்டுனாலும் அது உடனே நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த மார்கழி மாதம். அதுவும் இல்லாம பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடியை காணணும், பிரம்மா முடியை காணணும் அப்படின்னு நினைச்சாரு. விஷ்ணு சிவனுடைய அடியை காணணும் அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு போட்டி நடந்துச்சு. அப்போ சிவன் ரெண்டு பேரையும் நிறுத்தி தான் நெருப்பு வடிவானவன் அப்படின்னு சொல்லி நெருப்பு மூலமா ஒரு ராட்சச உருவத்தை காமிச்சு ஒரு மலையவே நெருப்பா காமிச்சார். அந்த மலை தான் திருவண்ணாமலை. ஆக நெருப்பு மலையாக பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த அந்த மலை திருவண்ணாமலை.
அதாவது பஞ்சபூதங்கள்ல நெருப்புங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். இப்போ பஞ்சபூதங்கள்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். மண், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மண்ணோட ஏதாவது விஷத்தன்மை சேர்ந்துச்சுன்னா மண்ணு விஷமாயிரும். தண்ணியோட ஏதாவது விஷத்தன்மை சேர்ந்துச்சுன்னா தண்ணி விஷமாயிரும். காத்தோட ஏதாவது ஒன்று சேர்ந்துச்சுன்னா காத்து விஷமாயிரும். ஆனால் இந்த நெருப்போட மட்டும் எது சேர்ந்தாலும் அது எரிச்சிரும், எரிச்சு சாம்பலாக்கிரும். அதனால இறைவன் தன்னை நெருப்பு வடிவமாக காமிச்சான். இந்த உலகத்துக்கு நீ என்ன செஞ்சாலும், நீ என்ன பாவங்கள் செஞ்சாலும் அதை உணர்ந்து மன்னிப்பு அப்படிங்கிற பட்சத்துல இறைவன்கிட்ட கையேந்தி நின்ட்டேன்னா நிச்சயமா உனக்கு மன்னிப்பு உண்டு அப்படிங்கிறதுக்கு தான் இறைவன் தன்னை நெருப்பா காமிச்சான். நெருப்பே மலையா காமிச்சான். அந்த மலை தான் அண்ணாமலை. அண்ணாமலைங்கிறது திருவண்ணாமலை. அந்த அண்ணாமலைக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அது திருவண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கார்த்திகை பௌர்ணமியில கிரிவலம் போறதுங்கிறது மிக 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 சிறப்பு. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சிறப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, கார்த்திகை மாசம் கிரிவலம் போறது நாம மட்டும் இல்லை, முனிவர்கள் போறாங்க, தபசிகள் போறாங்க, ஞானிகள் போறாங்க, அறிஞர்கள் போறாங்க, எல்லாரும் சுத்தி வர்றாங்க. எல்லாருடைய பிரேயர், எல்லாருடைய அருளும் மலையை சுத்தி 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 வருது. மலையை சுத்துற அத்தனை பேருக்கும் அந்த அருள் நிச்சயமாக நமக்கு வந்து சேரும். நாம சுவாசிக்கிற காத்துல அவங்களுடைய பிரேயர் கலக்குது. அந்த காத்தை நாம சுவாசிக்கிறதுனால நமக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை பிறக்குது, மிகப்பெரிய எனர்ஜி வருது. அதனால கார்த்திகை மாசம் வர்ற பௌர்ணமி மிகவும் சிறப்பானது. அப்ப கிரிவலம் போனா நாம நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். இந்த கார்த்திகை மாசத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் அதிகாலையில குளிப்பாங்க, எப்ப வேணாலும் அதிகாலையில குளிக்கலாம். ஆனா காலையில அதிகாலையில கார்த்திகை மாசம் குளிச்சா கங்கையில குளிச்சதுக்கு சமம். உங்க வீட்லயே குளிங்க, ஆனா கங்கையில குளிச்சதுக்கு சமம். காலையில நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு இறைவனை அடையணும், இறைவன் இந்த அவம் சிவமாக மாறணும் அப்படின்னு மனசார உருகி சிவன்கிட்ட ப்ரே பண்ணுங்க, இல்ல திருமால்கிட்ட ப்ரே பண்ணுங்க, இல்ல முருகன்கிட்ட ப்ரே பண்ணுங்க. சிவனை வழிபட்டாலும் சரி, முருகனை வழிபட்டாலும் சரி, விஷ்ணுவை வழிபட்டாலும் சரி, யாரை வழிபட்டாலும் அவங்க உங்களுக்கு உடனே அருள் செய்வாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாசம் அவ்வளவு சிறப்பான மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல துளசி தேவி விஷ்ணு பகவானை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான மாதம் இந்த மாசம். விஷ்ணு பகவான் நெல்லி மரமா அவதரித்தது இந்த மாசம். கல்யாணமே ஆகல, திருமண தடை உள்ள மனிதர்கள்லாம் நேர ஒரு நெல்லி மரத்துக்கு அடியில துளசி மாலையை சூடி விஷ்ணு பகவானை நோக்கி விரதம் இருந்தாங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதாவது இந்த கார்த்திகை மாசத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த கார்த்திகை மாசத்துல முயற்சி பண்ணாங்கன்னா, தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நாங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறோம், குழந்தை பிறக்குது, இதெல்லாம் ஓகே. சில பேர் வந்து டாக்டரோட அட்வைஸ் பேரில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அவங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக அவங்க செயற்கை முறையில் கருத்தரிப்பு முறையில் ஈடுபடுவாங்க. அந்த செயற்கை முறையில் கருத்தரிப்பு ஈடுபடுறதுக்கும் இந்த மாதம் சரியான மாதம். இந்த மாசத்துல அந்த முயற்சியை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். கார்த்திகை மாசத்துல நடக்கிற திருமணம் ஃபெயிலியரே ஆனதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சரி, 10 கல்யாணம் நடந்துச்சுன்னா அதில் 4 கல்யாணம் வந்து விவாகரத்து அப்படின்னு வந்து நிற்கிது. ஆனால் அந்த கார்த்திகை மாசத்துல நடக்கிற கல்யாணங்கள் விவாகரத்து அப்படிங்கிற விவகாரமே அதில் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இறையருள் மிக்க சக்தியான மாதம் இந்த கார்த்திகை மாசத்தையே கல்யாண சீசன்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு மிகவும் உகந்த மாசம், தெய்வ அருள் பெற்ற மாசம், தெய்வாம்சம் மிக்க மாசம். அதாவது வாழ்க்கையில நிறையா பேர் வாழ்க்கையை நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வழியே கிடைக்கல அப்படின்னு மனம் நொந்து போய் இறுதியாக ஒரு முடிவு எடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்கல்ல, அவங்கெல்லாம் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு உங்களால் திருவண்ணாமலைக்கு போக முடியாட்டாலும் வீட்டிலேயே 6 நெய் விளக்கு ஏற்றுங்க, 6 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. முன்னால் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு சிவனுடைய பேரை சொன்னாலும் சரி, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணன் நாராயணம் பேர் சொன்னாலும் சரி, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா என்று முருகன் பேரை சொன்னாலும் சரி, யாருடைய பேரை சொன்னாலும் உண்மையா மனப்பூர்வமா இறைவன்கிட்ட உங்க கோரிக்கையை வச்சீங்கன்னா நிச்சயமா அது நல்லபடியா நடக்கும். நம்ம வாழ்க்கையில நினைச்சதெல்லாம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் நமக்கு 12 மாசங்களே மிக சிறந்த மாதம், ஒளி நிறைந்த மாதம். எனவே தயவு செய்து இந்த கார்த்திகை மாசத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலேயே ஓம் சரணம் ஓம் சரணம் சாமியே சரணம் சாமியே சரணம்னு ஐயப்ப சரணம் வந்து விண்ணையே கிழிக்கும். அந்த அளவுக்கு ஐயப்ப பக்தர்கள் மாலையெல்லாம் போடுறாங்க. ஐயப்ப பக்தர்கள் ஏன் 1ஆம் தேதி மாலை போடுறாங்கன்னா, அன்னையிலிருந்து தான் நமக்கு வானத்திலிருந்து அருள்மழை பொழியும் நேரம். அந்த அருள்மழை பொழியும் நேரம் மாலை போட்டால் தான் கிடைக்கும்னு அவசியம் இல்லை. நம்ம காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு அமைதியாக உட்காந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்கார்ந்தாலே நமக்கு நம்ம என்ன நினைச்சோமோ, நம்ம என்ன சாதிக்க நினைச்சோமோ அதெல்லாம் நம்ம கண்முன்னே நிச்சயமாக நடக்கும். இப்போ மாதம் மாதம் நீங்கள் வந்து ப்ரே பண்ணுறதை காட்டிலும் இந்த ஒரு மாதம் டெடிக்கேட்டடாக மாமிசம் சாப்பிடாம, அந்த அசைவங்கள் கெட்ட பழக்கங்களில் ஈடுபடாமல் மன சுத்தியோட இறைவனை வேண்டுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இறைவா ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.